எண்ணற்ற அதிசயங்கள் அந்த பொய்கைநல்லூரில் நடக்கிறதுனால மக்களுடைய கூட்டம் ரொம்ப நெரிசலாகும். ரொம்ப அங்கே வந்தால் நெரிசலாக இருக்கும். ஆனால் அவங்கவுங்க சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே எல்லாரும் படுத்திருக்கிறது, யாராலையுமே தீர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய நோய்கள் கூட அவருடைய ஐயாவின் பார்வைக்கு முன்னாடி போகும்போது பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். ஒரு சிலர், நான் ஒருத்தரை பார்த்தேன், பெரிய அரசியல்வாதி. அவர் என்னென்னா நாகப்பட்டினத்தில் நான் சந்திக்கிறேன். அவர் சொன்னார், இளநீ நாலு வாங்கினார், என் கையில் ரெண்டு வாங்கி கொடுத்தாரு. என்ன சாமின்னு, ஐயாவுக்கு இளநீ தான் கொண்டு போவேன், என் காரியங்கள்லாம் இந்த இளநீயில் அவருக்கு அபிஷேகம் பண்ணும்போது சரியாயிட்டாங்க. அதுக்கு ஏன் என் கையில் வாங்கி வந்தேன்? நீங்களும் வந்தீங்க, இன்னும் ரெண்டு இளநீ ஐயாவுக்கு போட்டுமே வாங்க அன்ட்டு ஆளுக்கு ரெண்டு, அவங்க மனைவி ரெண்டு, அவருக்கு ரெண்டு, நான் ரெண்டு, ஆறு பேரும். அவர் கரூர் பக்கத்துலேருந்து வந்திருந்தார். அங்கே கொண்டு போனோடனே அங்கே அபிஷேகத்திற்கு இந்த இளநிக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் போகிறோம், வாங்க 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 வாங்கன்னாங்க. என்னடா இது, நம்ம வரிசையில் வச்சுட்டு போகணும், அங்கங்கே வச்சுட்டு போகணும், வாங்க. நாங்கள் இளநீர் அபிஷேகம் நடக்கும்போது கொடுங்க, நாங்கள் வாங்கி சீவி ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு போட்ட மாலை எடுத்து எனக்கு போட்டு விட்றாங்க. எனக்கு எனக்கு ஏங்க போடுறீங்க அண்ணா? ஐயா போட சொன்னார், போட்டேன். என்ன எனக்கு தானே அந்த மரியாதை கொடுக்குறாங்க, எனக்கே கொடுத்துருந்தா நான் என்ன ஆகுது? இதுக்கு இது நீங்கள் அடையணும். இது ஏன்னா உள்ளுற உங்களுடைய ஆன்மாவின் பயணத்திற்கேற்ப உங்களுக்கு மதிப்பு, உங்களுடைய திறன், உங்களுடைய சக்தி, உங்களுடைய பலத்தை உங்களுக்கே கூடுதலாக கொண்டு வரதை உங்கள் ஆத்ம ரீதியில் நீங்கள் உணர முடியும். அந்த ஆத்ம ரீதியில் உணரும் பொழுதுதான் நீங்கள் எப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்தவர்கள் என்பது புரியும். ஏனென்றால் ஔவையார் கூட சொல்லியிருக்காங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு கேடின்றி பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க. ஏனென்றால் பல ஜென்மங்கள் ஆகணும் இந்த பிறவி எடுக்க, அதுலேயும் எல்லா ஐம்புலன்களும் தெளிவாக இருந்து அந்த சக்திகளோட பிறத்தல் அரிது. அப்படிப்பட்ட அந்த சக்திகளோட வாய் சொல்லால் அந்த அமிர்தமான வார்த்தையினால் அதுக்கு அலங்காரம் செய்வது, அந்த பாடலை பாடி அவர்களை பூஜிப்பது அந்த மனிதனுடைய பேராற்றலை சார்ந்தது. அதன் மூலமான அவனுடைய மகத்துவமும் படைத்த இறைவனுடைய மகத்துவத்தையும் அங்கே காண முடியும். அந்த இடத்துல தாயும் தந்தையுமாக நின்று நம்மளை ஆசீர்வதிக்கும் பொழுது, நம்மளை வாழ்த்தும் போது, நமக்கு இந்த பிறவியில் நமக்கு கிடைத்த அந்த சுகத்தை உணர்ந்து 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 அதோட மகிமையை கண்டு நம்ம பூரிப்பு அடைகிற ஒரு தன்மையை நீங்கள் அந்த பொய்கைநல்லூருக்கு போய் பாருங்கள். இந்த சேனல் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றம் வரும் என்பது நிச்சயம். அந்த மாபெரும் மாற்றம் யாருக்கெல்லாம் வரப்போகிறதோ அவர்கள்தான் இந்த சேனலை பார்ப்பதற்கான சூழ்நிலை அமையும். நீங்கள் இதை பார்த்ததில்லாத உங்களை சார்ந்தவர்களுக்கும் இதை காட்டுங்கள், அவர்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுங்க. நீங்கள் பெற்ற சுகத்தை அவர்களும் பெறட்டும். இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் மகான்களுடைய மகத்துவத்தை புரிந்து அதன் கூட நீங்கள் பயணித்தால் உங்களுடைய இந்த பிறவி கடனானது சிறப்பாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.